ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நேம் வந்து ஹாஜித் மொஹிதீன். நான் உங்களுக்கு தமிழ் இலக்கணம் எடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு பேசிக் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற நம்ம எல்லாருக்குமே தமிழ் சப்ஜெக்டோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்டா குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, குரூப் 2ஆக இருந்தாலும் சரி, நமக்கு தமிழ் வந்து 100 மார்க் வரும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்டா இந்த competitive exam group 1 group 2 group 4 பொறுத்த வரைக்கும் மெயின் ரோல் பண்றது வந்து தமிழ் தான். அது நம்ம அந்த ஃபீல்டை படிக்க நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். இப்போ வந்து நம்ம அந்த தமிழை வந்து சிலபஸ் வைஸாக படிச்சோம்னா 3 இதாக பிரிக்கலாம். இலக்கணம், இலக்கியம், உரைநடை. இது என்ன சார் இலக்கியம், இலக்கணம், உரைநடைண்டா அப்படின்னா, இலக்கணம்டா தெரியும், நம்மளோட செய்யுள் எப்படி உருவாகணும் இது பண்றது சொல்றது வந்து இலக்கணம். இலக்கியம்னா நூல்வெளி இருக்குல்ல, இப்ப திருக்குறள், நாலடியார் இந்த மாதிரி இது இருக்குல்ல, அது வந்து இலக்கியத்துல அடங்கிறேன். அடுத்து வந்து உரைநடை. உரைநடைண்டா என்னன்னா பாரதியார் பாடல்கள், பாரதிதாசன் பாடல்கள், இந்த மாதிரி கவிஞர்களோட புது கவிதைகள் இருக்குல்ல, அதெல்லாம் உரைநடையில அடங்கிக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம எப்படி எங்க இருந்து ப்ரிப்பேர் பண்றோம், எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ல இருந்தா ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ 6th to 10th old புக்கும் படிக்கணும், நியூ புக்கும் படிக்கணும். நம்ம இந்த 6th to 10th old book new book ரெண்டுமே படிச்சோம்னா மேக்சிமம் எல்லாமே கவர் ஆயிரும். சப்போஸ் எக்ஸ்ட்ரா உள்ள சிலபஸ் வைஸ் பிரிச்சு நம்ம 11th 12th படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த இலக்கணம் மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, இது நம்ம படிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு படிச்சாலும் மண்டையில புரியாது அவ்வளவு சீக்கிரம். ஏன்னா இது நம்ம புரிஞ்சாதான் நம்ம வந்து இதை அட்டன் பண்ண முடியும். இந்த இலக்கணமும் மேத்ஸும் ஒண்ணு. மேத்ஸ் எப்படி நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போய் போட முடியாதோ அதே மாதிரி தான் இலக்கணமும் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போய் எழுத முடியாது. ஸோ நம்ம இப்போ இன்னைக்கு இந்த இலக்கணத்தை பத்தி பேசிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம டீப்பா உள்ள போய் பார்ப்போம். Okay friends, first of all இலக்கணம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இலக்கணம்டா என்ன? நம்ம இப்போ பேசுறோம், இப்போ நான் தமிழ் மொழி பேசுறேன். இந்த தமிழ் மொழியை முழுமையா பேசுறதுக்கு, முறையா பேசுறதுக்கு யூஸ் நம்ம பயன்படுத்துறது தான் இலக்கணம். இந்த இலக்கணம் தெரியாம வந்து ஒரு மொழியை வந்து நம்ம முழுமையா முறையா பேச முடியாது. நம்ம ஏனோ தானோ பேசலாம். ஆனா முறையா நம்ம அதை நம்ம டெலிவரி பண்ணணும், அதை நம்ம பேசணும், அதை நம்ம எழுதணும்டா அதுக்கு இலக்கணம் தான் தேவை. இலக்கணம் இல்லாம எந்த ஒரு மொழியுமே முழுமையடையாது. சரி சார், மொழின்னு சொல்லல, அது அப்படின்னு மொழிண்டா என்ன? இப்போ நான் தமிழ் பேசுறேன், தமிழ் சப்ஜெக்ட் கிளாஸ் எடுக்கிறேன். அப்ப தமிழ்ங்கிறது ஒரு மொழி. இப்போ இங்கிலீஷ்ங்கிறது ஒரு மொழி, மலையாளங்கிறது ஒரு மொழி. அந்த மொழிகள்லாம் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா?
ஏண்டா மொழி இருந்தாதான் நம்ம இலக்கணம் வகுக்க முடியும். மொழி இல்லாம இலக்கணம் என்ன வகுக்க முடியாது. ஒரு மொழி இருந்தாதான் இலக்கணம் நம்மளால வகுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்ப காலத்துல மனிதர்கள் இருக்காங்க, கற்கால மனிதர்கள் இருந்து நம்ம போயிடுவோம். அப்போ வந்து நான் அவங்களோட மனிதர்கள் தன்னோட கருத்துக்களை வந்து பிற மனிதர்கள் தெரிவிக்க வந்து சைகைகளை பயன்படுத்தினா ஃபர்ஸ்ட் நம்மளோட கருத்துக்களை பிற மனிதர்களுக்கு தெரிவிக்க சைகைகளை பயன்படுத்தினா சைகைகள் மூலம் தான் இப்ப தன்னோட கருத்துக்களை தெரிவிச்சான். அப்புறம் காலம் போக போக அந்த சைகைகளுக்கு வந்து ஒரு ஒரு ஒளியை கொடுத்தான். ஒளி அல்லது ஓசைன்னு சொல்லலாம். ஓசைகளை பயன்படுத்தினான். அந்த அந்த ஓசை தான் மொழி. இந்த சைகைகளுக்கு உண்டான ஒளியோ ஓசையோ தான் மொழி. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்டா, இப்ப தமிழ் இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ்நாடு மக்கள் பயன்படுத்தின சைகைக்கு உண்டான ஓசை தான் தமிழ் மொழி. சரி, கேரளா மக்கள் பயன்படுத்தின சைகைகளுக்கு உண்டான ஓசை தான் மலையாள மொழி. இப்படி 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 அந்த பகுதிக்கேற்ப மக்கள் பயன்படுத்தின சைகைகளுக்கேற்ற ஒலி தான் அந்தந்த மொழி. ஓகேவா? மொழி. ஏன்னா இந்த மொழி ரொம்ப முக்கியம். அந்த மொழி இருந்தாதான் நம்ம இலக்கணம் வகுக்க முடியும். மொழி இல்லாம இலக்கணம் வராது. இலக்கணம் நான் ஸ்டார்டிங்கே சொன்னா இலக்கணங்கிறது வந்து நம்ம பேசுற மொழியை வந்து முறையா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் இலக்கணம். இலக்கணம் தெரியாட்டா நம்மளால நம்ம பேசுற மொழியை முறையா நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ நான் சொல்றேன், நாளை நான் சாப்பிட்டேன்னு சொல்றேன். அந்த சென்டென்ஸ் ரைட்டா? அது தப்பு. அப்ப நான் என்ன சொல்றேன், நாளை நான் சாப்பிட்டேன், இது ரைட்டா? இது ரைட், இது தப்பு. அப்ப எப்படி சொல்லணும்? நாளை நான் சாப்பிடுவேன்னு சொல்லணும். இப்ப நம்மளுக்கு தெரியுது இது இது தப்பு, இது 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 கரெக்ட். ஆனா இந்த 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 இதை சொல்றதுதான் இலக்கணம். ஓகேவா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கு. சரி சார், நம்ம இலக்கணத்தை வந்து எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு, சிலபஸ் வைஸா படிக்கணுமா இல்ல ஸ்கூல் புக் வைஸா படிக்கணுமா அப்படின்ட்டு என்ன கேட்டா என்னோட சஜஷன் என்னன்னா, இலக்கணத்தை வந்து டாபிக் வைஸா படிக்க தான் பெஸ்ட். ஏன்னா அப்போதான் நம்மள என்ன நம்மளுக்கு புரியும். இப்போ ஒரு டாபிக் முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போனாதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ தமிழ் இலக்கணம், இப்போ தமிழ் இலக்கணத்தை நம்ம 5 வகையா பிரிக்கலாம். தமிழ் இலக்கணம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பைந்தமிழ் இலக்கணம்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். இதை நம்ம 5 வகையா பிரிக்கலாம். முதல்ல வந்து எழுத்து, ரெண்டாவது வந்து சொல்லு, மூணாவது பொருள், நாலாவது யாப்பு, அஞ்சாவது அணி. ஓகேவா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. நான் திரும்பவும் சொல்றேன், இலக்கணம்னா என்ன? நம்ம பேசுற மொழியை முறையாகவும் முழுமையாகவும் தெரிஞ்சு கொள்றதுக்கு உதவுறது தான் இலக்கணம். அந்த இலக்கணத்தை தமிழ்ல வந்து 5ஆ பிரிக்கலாம். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரி சார், இந்த இலக்கணம் ஃபர்ஸ்ட் நமக்கு யார் கொடுத்தா? ஃபர்ஸ்ட் நம்ம அகத்தியம் சொல்லுவோம். அகத்தியம், அகத்தியர் ரைட் பண்ணார்ல அகத்தியம், அந்த அகத்தியத்துல தான் இலக்கணம் இதெல்லாம் தமிழுக்கு இலக்கணம் கிடைச்சதுன்னு சொல்லுவோம். ஆனா நம்மளுக்கு இந்த அகத்தியம் வந்து முழுமையா கிடைக்கல. அப்புறம் தொல்காப்பியம், இடைசங்க காலத்துல வந்து தோன்று சில தொல்காப்பியம். தொல்காப்பியத்துல நம்ம இலக்கணம் பற்றிய குறிப்பு இருக்கு. ஆனா அந்த தொல்காப்பியத்துல கூட எழுத்து, சொல், பொருள் இந்த மூணை பற்றி தான் இருக்க தவிர யாப்பையும் அணியை பத்தி இல்லை. ஏன்னா மற்ற மொழிகளில் எல்லாம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு இந்த நாலுக்கு தான் இலக்கணம் இருக்கும். மேக்சிமம் அணிக்கு எந்த இலக்கணம் எந்த மொழியிலும் இலக்கணம் இருக்காது. இது தமிழ் மொழிக்கு மட்டுமே உரிய சிறப்பு அணிக்கு உள்ளது. ஓகே சார், இப்ப நம்ம பயன்படுத்த இலக்கணம் எந்த நூல்ல இருந்து, தொல்காப்பியத்திலிருந்து உள்ளதா? இல்ல. இப்ப நம்ம பயன்படுத்துற இலக்கணம் எல்லாமே நன்னூல். நன்னூலோட ஆசிரியர் பவனந்தி முனிவர். பவனந்தி முனிவர் எழுதினார்ல நன்னூல். அந்த நன்னூல்ல இருந்தா இப்ப நம்ம இலக்கணம் இல்லாம படிக்கிறோம். ஓகேவா? சரி, இப்ப நம்ம எழுத்து இலக்கணம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எழுத்து. எழுத்துண்டா என்ன? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்டா, ஆ, இ, இதெல்லாம் ஒரு எழுத்து, தனித்தனி எழுத்து. இப்ப ஆங்கிறது ஒரு எழுத்து, ஈங்கிறது ஒரு எழுத்து. ஆனா இந்த எழுத்து எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? நான் ஸ்டார்டிங் சொன்னேன் தெரியுமா, மனிதர்கள் தன்னோட கருத்துக்களை சைகைகள் மூலியமா தெரிவிச்சாங்க. அந்த சைகைகளுக்கு உண்டான ஓசையை ஒலி கொடுத்தான். அந்த ஓசையை தான் மொழின்னு சொன்னா அந்த ஓசைகளுக்கு உண்டான வரி வடிவம் தான் எழுத்து. வரி வடிவம் அந்த ஓசைகளுக்கு உரியதோ மொழிக்கு உரிய வரி வடிவம் தான் எழுத்து. புரியுதா?
இதுதான் எழுத்து. இப்ப தமிழ்ல வந்து எழுத்தை வந்து ரெண்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒண்ணு முதல் எழுத்து, சார்பு எழுத்து. முதல் எழுத்து, சார்பு எழுத்து. நான் இப்ப இன்னைக்கு வந்து சும்மா எல்லாத்துலயும் பேசிக் மட்டும் இன்ட்ரோ மட்டும் கொடுக்குறேன். நம்ம ஒவ்வொரு எழுத்து இலக்கணத்தையும் நம்ம தனித்தனி கிளாஸ்ல டீப்பா பார்க்கலாம். இப்போ நான் பேசிக்கா சொல்றேன், இதை மட்டும் தெரிஞ்சுக்கிறங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ எழுத்து இலக்கணம்னா என்ன, முதல் எழுத்துனா என்ன, சார்பு எழுத்துனா என்ன, அது ஃபுல்லா பார்க்கலாம். ஏன்னா இந்த முதல் எழுத்து 30 எழுத்து இருக்கு, சார்பு எழுத்துல 10 வகைப்படும். இதை நம்ம பின்னாடி இனி வரக்கூடிய கிளாஸ்ல நம்ம எல்லாம் டீப்பா பார்க்கலாம். சரி, இப்போ நான் பேசிக்கா இன்ட்ரோட மட்டும் கொடுக்குறேன். முதல் எழுத்து. முதல் எழுத்துனா என்ன? இப்போ நம்ம தமிழ்ல தெரியும், எழுத்து தெரியும், ஆனா ஆவனா இருக்கு, இக்குங்க இருக்கு, கசட தபரன்னு இருக்கு. இதுல இந்த ஆனா ஆவனா என்ன? உயிரெழுத்து. இந்த இக்குங்க என்ன? மெய்யெழுத்து. இந்த உயிரெழுத்து இந்த மெய்யெழுத்து தான் முதல் எழுத்து. ஏன் சரி சார், இதை ஏன் நம்ம முதல் எழுத்துன்னு சொல்றோம் தெரியுமா? ஏன்டா இந்த ஆனா இந்த உயிரெழுத்து இந்த மெய்யெழுத்து எந்த எழுத்துக்களின் உதவி என்று தானே தோன்றக்கூடிய எழுத்து. ஆனா இந்த உயிர்மெய் எழுத்து இருக்குல்ல, இது அப்படி இல்லை. இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து இருந்தாதான் இந்த உயிர்மெய் எழுத்து தோன்றும். அதனாலதான் இதை சார்பெழுத்துன்னு சொல்றோம் நம்ம. ஏன்னா உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து தோன்றனால இது பேர் சார்பெழுத்து. ஆனா இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்தும் அப்படி இல்லை. எந்த எழுத்துக்கள் உதவியின்றி தானே தோன்றும், பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் உதவி புரியும். அதனாலதான் இது முதல் எழுத்து. புரியுதா? ஓகே. இப்ப இந்த முதல் எழுத்து சார்பெழுத்து. இந்த சார்பெழுத்துல நம்மளுக்கு 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், குற்றியலுகரம், குற்றியலிகரம், உயிரளபடை, ஒற்றளபடை, இப்படி 10 வகைப்படும். இதை நம்ம வர வர பின்னாடி ஒவ்வொரு கிளாஸ்லயும் பார்ப்போம். அப்ப எழுத்துனா என்ன? ஓசைகளுக்குரிய வரி வடிவம் தான் எழுத்து. ஓகேவா? அடுத்து நம்ம சொல். இப்ப சொல்லுண்டா என்ன? இப்ப ஆ இது ஒரு எழுத்து, இ இது எழுத்து, இது ரெண்டும் தனித்தனியா இருந்தா அது எழுத்து. இப்ப இதுல பாருங்களேன், ஏ இது ஒரு எழுத்து, லு இதுவும் ஒரு எழுத்து, இத்து இதுவும் ஒரு தனி எழுத்து, து இதுவும் ஒரு தனி எழுத்து. மொத்தம் சேர்த்தா 4 எழுத்து இருக்கு. இந்த 4 எழுத்தும் சேர்ந்து ஒரு பொருள் தருது தெரியுமா? இப்ப எழுத்து ஒரு பொருள் தருது. இப்ப எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருளை தந்துச்சுன்னா அது பேர் தான் சொல்லு. ஓகேவா? ஓகேவா? சொல். இப்ப தமிழ்ல வந்து சொல்ல வந்து ரெண்டு வகையா பிரிக்கணும் சொல் இலக்கணத்தை.
இலக்கண வகை, இலக்கிய வகை. இதெல்லாம் நம்ம பின்னாடி வர வர கிளாஸ்ல பார்ப்போம். இன்னைக்கு நான் பேசிக் மட்டும் சொல்றேன். இப்ப இதுல தமிழ்ல சொல்ல வந்து இலக்கண வகை, இலக்கியம் ரெண்டு வகையா பிரிக்கலாம். இதுலயே பேர் சொல், உரி சொல், இடை சொல் அடங்கிறேன். இதுல இது அடங்கிறேன். அப்புறம் இலக்கிய வகையிலையும் சொற்கள் 4 வகையா நம்ம பிரிக்கலாம். இதை நம்ம வர வர கிளாஸ்ல பார்த்துக்கிடுவோம். அடுத்து வந்து பொருள். சரி சார், பொருள்டா என்ன? நம்ம வீட்டை வச்சு யூஸ் பண்றோம் அந்த பொருளா? இப்போ அந்த பெண் இருக்கு, இந்த பெண்ணு ஒரு பொருள் தான். இதுவா? இந்த பொருளா? இது இல்ல. இந்த சொற்களுக்கு உண்டான இந்த இப்ப எழுத்துக்களால் ஆனது சொல்லு, அந்த சொற்கள் எழுத்துக்களால் ஆனது சொல்லு, அந்த சொற்கள் தங்குற பொருள் இருக்கு தெரியுமா? அதான் பொருள். கரும்பொருள்னு சொல்லுவாங்க. கரும்பொருள் அல்லது மைய கருத்து. இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்றேன்னா அதுல உள்ள கருத்து இருக்குல்ல, அதான் பொருள். ஓகேவா? இந்த பொருளை நம்ம ஃபர்தரா டிவைட் பண்ணா ரெண்டு வகையா பிரிக்கலாம். அகப்பொருள், அகப்பொருள், புறப்பொருள். புறப்பொருள். சரி சார், அகம்டா என்ன, புறம்டா என்ன? நம்மளுக்கு சொல்ல எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயசுல இருந்து படிக்கிறதா. அகம்டா உள்ளம், உள்ளே. புறம்டா புறம், வெளியே. அகம்டா உள்ளே, உள்ளம், புறம்டா வெளியே. அப்போண்டா என்ன? வெளியே சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து புறப்பொருள், வெளியே சொல்லக்கூடிய கூடாத விஷயங்கள் வந்து அகப்பொருள். ஓகேவா? இந்த பொருள்டா தமிழ் மீனிங்ல பொருள்டா வந்து ஒழுக்கம்னு பேர் இருக்கு. ஒழுக்கம்னு ஒரு பொருள் இருக்கு, மீனிங் இருக்கு பொருளுக்கு. இந்த ஒழுக்கத்துக்கு பர்தரா திணைன்னு சொல்லுவாங்க. திணைன்னு சொல்லுவாங்க. இப்ப சரி சார், இப்ப அகப்பொருள் புறப்பொருள் ரெண்டா பிரிச்சுட்டீங்க. ஃபர்தரா இதையும் கிளாசிஃபை பண்ணலாமா? பண்ணலாம். அகப்பொருள் வந்து 7 இருக்கு. நம்ம புறப்பொருள் வந்து 12 இருக்கு. ஓகேவா? அகப்பொருள் 7, புறப்பொருள் 12. சரி சார், அகப்பொருள்டா என்ன, புறப்பொருள்டா என்ன? நான் இப்போ பேசிக் மட்டும் சொல்றேன். பின்னாடி ஃபர்தர் கிளாஸ்ல வந்து நம்ம இதுக்கு உண்டான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நம்ம வர வர பார்க்கலாம். அகப்பொருள் நம்ம கேள்விப்பட்டதுதான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுதான் அகப்பொருள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சரி சார், இது 5 தானே இருக்கு, நீங்க 7ன்னு சொன்னீங்களா அப்படின்னா இது இந்த 5 வந்து ஐம்பின் அகப்பொருள்ன்றாதான் 5. இந்த 5 தமிழ்ல மொத்தமே அகப்பொருள் எத்துன்னா நம்ம 7ன்னு தான் சொல்லணும். அன்பின் அகப்பொருள் எத்துன்னு கேட்டாதான் நம்ம வந்து 5ன்னு சொல்லணும். ஓகேவா? இது எக்ஸ்ட்ரா வந்து கைக்கிளை பெருந்திணை வரும். கைக்கிளை பெருந்திணை, ஓகே, சரி சார். புறப்பொருள்னா என்ன? புறப்பொருள் நான் சொன்ன மாதிரி தான் 12 வகைப்படும். அது வெச்சி, கரந்தை, காஞ்சி, உஞ்சி, திணை, பாடான், வாகை, இந்த மாதிரி 12 வகைப்படும் புறப்பொருள். சிம்பிளா சொல்லணும்டா, இப்ப இல்லற வாழ்க்கை, தலைவன் தலைவியோட இல்லற வாழ்க்கை, குடும்ப காதல், இதை சொல்றது வந்து அகப்பொருள். அவனோட கொடைத்தன்மை, போர்த்திறன், இதை சொல்றது வந்து புறப்பொருள். அவ்வளவுதான். சிம்பிளா மைண்ட்ல இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லற வாழ்க்கை, காதல், இதை பத்தி சொல்றது அகப்பொருள். போர், கொடைத்தன்மை, இதை பத்தி சொல்றது வந்து புறப்பொருள். ஓகேவா? அடுத்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதுல நம்ம எழுத்தை பத்தி பார்த்துட்டோம், சொல்ல பத்தியும் பேசி பார்த்துட்டோம், பொருளை பத்தியும் பார்த்துட்டோம். அடுத்து யாப்பு. சரி சார், யாப்புண்டா என்ன? யாப்புண்டா மீனிங் வந்து கட்டுதல். கட்டுதலா அப்படின்டா இப்போ தனியா ஒரு இது வந்து ஒரு எழுத்து, இந்த எழுத்துக்களால் ஆனது சொல்லு. அந்த சொல்லு தரக்கூடிய மைய கருத்து தான் பொருள். அந்த பொருள்களை முறைப்படுத்தி ஒரு செய்யுளா அமைக்கிற பத்தியில அதுதான் யாப்பு. புரியுதா? தனியா இருந்தா எழுத்து, அந்த எழுத்துக்கள் சேர்ந்தது ஆனது சொல்லு, அந்த சொல் தரக்கூடிய மைய கருத்து தான் பொருள். அந்த பொருளை நம்ம முறைப்படுத்தி ஒரு செய்யுளா வடிவமைக்கிற பத்தியலா அதுதான் யாப்பு கட்டுதல். அதனாலதான் யாப்பு கட்டுதல்னு பேரு. ஓகேவா? இந்த யாப்பின் உறுப்புகள் 6 வகைப்படும். இது நம்ம பின்னாடி கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். இப்ப நீங்க தெரிஞ்சிருங்க. யாப்பின் உறுப்புகள் எத்தனைன்னு கேட்டா 6 வகைப்படும். ஓகேவா? எழுத்து, அசை, சீர், தலை, தொடை, அடி, தொடை, அடி, தொடை, இந்த மாதிரி யாப்பின் உறுப்புகள் வந்து 6 வகைப்படும். ஓகேவா? எழுத்துனா நம்மளுக்கு தெரியும். ஒரு இது தனியா நம்ம என்ன ஃபர்ஸ்டே நான் அதை பத்தி எழுத்தை பத்தி தான் டெஃபினேஷன் கொடுத்தேன். அதனால எழுத்து, அசை, நேரசை நிறையசை நம்ம பிரிக்கிறோம்ல, அதான் அசை. அசைகளால் ஆனது சீர். இப்போ ஒரு சீர், 2 சீர், 3 சீர் சொல்றோம்ல, சீர். சீர்களால் கட்டமைக்கப்படுறது தலை, தலைகளால் ஆனது அடி. இப்ப நம்ம சொல்றோம்ல, இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம திருக்குறள் எடுத்துக்கலாம். திருக்குறள் நம்ம என்ன சொல்றோம்? 2 அடின்னு சொல்றோம்ல, 1 2, இதான் அடி. இந்த 1 2ன்னு சொல்றோம் பத்தியலா, இதான் அடி. இது வந்து சீர். ஓகேவா? அடுத்து தொடை. இந்த தொடை தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தொடை ஏன்டா இந்த யாப்புல நம்மளுக்கு ரொம்ப கொஸ்டின் வர்றது வந்து இந்த தொடையில இருந்தா வரும். இந்த தொடையில வந்து தொடை உறுப்பு நிறைய இருக்கு. நம்ம இதுல தெரிஞ்ச வேண்டிய முக்கியமா தெரிய வேண்டியது 4 நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். தொடை, எதுகை. தொடையில வந்து எதுகை, மோனை, இயைபு, முரண். இந்த தொடையில வந்து நம்ம முக்கியமா தெரிஞ்சிட வேண்டியது இந்த 4 நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிடணும். ஏன்டா இதெல்லாம் கண்டிப்பா கொஸ்டின் வரும். சரி சார், எதுகைண்டா என்ன? எதுகைண்டா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இப்ப அது, இது, இந்த மாதிரி இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது பத்தியலா, இது எதுகை. அப்ப மோனைடா, மோனைண்டா முதல் எழுத்து, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. புரியுதா? எதுகைண்டா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, மோனைடா முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்ப ஏபுண்டா, ஏய்புண்டா இறுதி எழுத்து ஒன்றி வருவது பத்தியில அது ஏய்பு. இறுதி எழுத்து ஒன்றி வருவது ஏய்பு. இறுதி எழுத்து சேமா வரும். இப்ப அதுக்கு நம்ம இதை இந்த எக்ஸாம்பிள் யூஸ் பண்ணலாம். இது இது அது இது ரெண்டு சென்டென்ஸ் ரெண்டு தான் இருக்கு. இங்க தூ தூ ரெண்டுமே இறுதி எழுத்து தான். அப்ப இது ரெண்டு, இந்த ரெண்டு எழுத்தும் ஒன்றி வருது பத்தியலா, இதுதான் ஏபு. அடுத்து முரண். முரண்டா என்ன? முரண்டா ஆப்போசிட். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஆப்போசிட். இன்பம், இன்பத்துக்கு ஆப்போசிட் என்ன? துன்பம். துன்பம் பத்தியலா, இன்பம் துன்பம், இதுதான் முரண். இன்பம்டா துன்பம் முரண். அப்ப இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்டா இரவு, இரவு. அப்ப இரவுண்டா இரவுக்கு ஆப்போசிட் என்ன? முரண் என்ன? பகல், பகல். இந்த மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டா வருது பத்தியலா, அதான் முரண். இந்த மாதிரி எக்ஸாம் நிறைய சொல்லிட்டே போலாம். நல்லது கெட்டது இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இதுதான் முரண். புரியுதா? அப்ப யாப்புண்டா என்ன? கட்டுதல். கட்டுதல்னா என்ன? எழுத்துக்களாலான சொல்ல சொல்லு தரக்கூடிய அந்த கருத்துக்களை நம்ம முறைப்படுத்தி ஒரு செய்யுள அமைக்கிறோம் பத்தியலா, அதான் யாப்பு. அந்த யாப்பின் உறுப்புகள் எத்தனை? 6. அப்ப எழுத்துடா என்ன பாத்துறோம், அசை பாத்துறோம், சீர், தலை, அடி, தொடை. இதெல்லாம் நம்ம பின்னாடி கிளாஸ்ல நம்ம ஃபர்தரா நம்ம ஃபுல் எக்ஸ்பிளேஷனோட பார்க்கலாம். அடுத்து கடைசியா வந்து அணி. இந்த அணி தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இந்த அணி இலக்கணம் வந்து தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழியிலும் இந்த அணி இலக்கணம் இல்லை. ஏன் தொல்காப்பியமே நம்மளுக்கு இலக்கணத்தை பத்தி கூறுது. அதுவே எழுத்து, சொல், பொருள் பற்றி தான் இலக்கணம் இருக்கு. ஆனா இந்த யாப்பு அணி பற்றி இல்லை. மேக்சிமம் யாப்பு கூட பல மொழியில இருக்கும். ஆனா இந்த அணிங்கிறது பத்தியலா, இந்த அணி வந்து எந்த மொழியிலுமே இல்லை, தமிழ் மொழியில மட்டுமே உண்டான சிறப்பு தான் இந்த அணி இலக்கணம். சரி சார், அணி அப்படி அவ்வளவு சிறப்புன்னு சொல்றீங்களா? அப்ப அந்த அணிண்டா என்ன?
அணி மீன்ஸ் அணிகலன். அணிகலன் ஞாபகம் வச்சுங்க. அணிகலன்னா என்ன? நம்ம நகையில தான் இருக்கு, அது ஒரு அணிகலன். நம்ம அந்த அணிகலன் எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்? இப்ப நான் ஒரு செயின் போட்டிருக்கேன், அந்த செயின் எதுக்கு நான் போடுறேன்? போட்டா இது கூட கொஞ்சம் அழகா தெரியும்னு போடுறேன். அதே தான் செய்யுள அழகுபடுத்துறது தான் அணி. இப்ப தமிழ் செய்யுள் இருக்கு தெரியுமா? தமிழ் செய்யுள்களை அழகுபடுத்த நம்ம பயன்படுத்துறது தான் அணி. இதுதான் அணி. இந்த அணிலேயே நம்ம நிறைய நிறைய டைப் இருக்கு. உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, தற்குறிப்பேற்ற அணி, இப்படி நிறைய நிறைய இருக்கு. நம்ம அதெல்லாம் ஒவ்வொரு கிளாஸ்ல தனி தனி டாபிக், அணி இலக்கணம் தனி டாபிக் போட்டு நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம ஒவ்வொரு, இப்ப நான் எல்லாமே பேசிக் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம இப்ப எழுத்து இலக்கணம்னா என்ன, எழுத்துனா நான் என்ன சொன்னா முதல் எழுத்து சார்பு எழுத்துங்கன்னு. அந்த முதல் எழுத்து சார்பு எழுத்தோட வகைகள் இதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அப்புறம் சொல்லு பார்ப்போம், அடுத்து பொருள் பார்ப்போம், அடுத்து யாப்பு பார்ப்போம், அடுத்து அணி பார்ப்போம். இது போக பொது இலக்கணம்னு ஒண்ணு இருக்கு. அது இதை மேக்ஸிமம் நம்ம இந்த அஞ்சையும் படிச்சுட்டாலே எல்லாமே கவர் ஆயிரும். அது இது போக உள்ளதான் பொது இலக்கணம். இதை முடிச்சுட்டு நம்ம அதை பார்க்கலாம். ஏன்டா அது கொஞ்சம் ஈஸி தான், அதை பார்க்கலாம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், புரியுதா? நான் திரும்ப ஒரு தடவை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எழுத்துண்டா என்ன? மனிதர்கள் பயன்படுத்திய சைகைகளுக்கு உண்டான ஓசை தான் மொழி. அந்த மொழிகளுக்கு உண்டான வரி வடிவம் தான் எழுத்து. ஓகேவா? எழுத்து தமிழ் எழுத்து. தமிழ் எழுத்து ரெண்டா பிரிக்கலாம். என்ன சொன்னேன்? முதல் எழுத்து சார்பெழுத்து ரெண்டு வகையா பிரிக்கலாம்னு சொன்னேன். அந்த முதல் எழுத்துல தான் நம்ம சொல்ற உயிரெழுத்தா, உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் முதல் எழுத்துல வந்துடும். உயிர்மெய் எழுத்தும் ஆயுதம் எழுத்தும் சார்பெழுத்துல வந்துடும். ஓகேவா? மத்த இந்த சார்பெழுத்துல 10 வகைப்படும் சொன்னேன். 10 வகைப்படும் சொன்னேன். அந்த 10 வகை நம்ம பின்னாடி நம்ம ஒவ்வொரு கிளாஸ்ல பார்ப்போம். அடுத்து சொல்லு. ஒரு எழுத்தோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்தோ சேர்ந்து பொருள் தருமாயின் அது சொல் எனப்படும். அப்போ இந்த பூண்டு இருக்கு, இது ஒரு எழுத்து தானே சார், இது வந்து சொல்லாயிருமா? கண்டிப்பா. ஏடா பூண்டு என்ன மீனிங்? நமக்கு எல்லாருக்குமே பூண்டு தெரியும். இப்போ போ, ஃபார் எக்ஸாம்பிள் போ, போண்டா என்ன மீனிங்? வெளியே போன்னு அர்த்தம். இல்லை என்ன போ போன்னு நம்ம போ சொல்றோம், அதுதான் அர்த்தம். இதுக்கு இப்படி எக்ஸாம்பிள் நிறைய சொல்லிட்டு போலாம். ஏன்னா தமிழ்ல மட்டுமே ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. இதுல இப்போ ஒரு எழுத்துல பொருள் தரக்கூடியது தான் ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. அந்த ஓர் எழுத்து ஒரு மொழியே 42 இருக்கு. அது 42 இருக்கு. 42 ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்கு. இது நம்ம இதெல்லாம் படிக்க நன்னூல்ல தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம போக போக பின்னாடி ஃபர்தரா அடுத்தடுத்த கிளாஸ்ல அதை பத்தினா நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். ஓகேவா? அடுத்தது சொல்ல வந்து என்ன ரெண்டு வகையா பிரிக்கலாம்னு சொன்னேன். இலக்கண வகை, இலக்கிய வகை, இது ரெண்டு வகையா பிரிக்கலாம். அந்த ரெண்டுலையும் ஃபர்தரா நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம். கிளாஸிஃபை பண்ணி நம்ம படிக்கணும். அதெல்லாம் நம்ம வர வர கிளாஸ்ல நான் சொல்றேன். ஓகேவா? அடுத்து பொருள். பொருள்டா என்ன சொன்னோம்னா, பொருள்டா ஒழுக்கம்ன்ற மீனிங் இருக்கு, ஒழுக்கம்டா திணைன்ற மீனிங் இருக்கு. அகப்பொருள் புறப்பொருள் இந்த மாதிரி சொன்னல, அதான் அகப்பொருள் எத்தனை? 7. அப்ப அன்பின் அகப்பொருள்டா 5, புறப்பொருள் எத்தனை? 12. ஓகேவா? இது பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் நம்ம பார்க்கலாம். அடுத்து யாப்பு. யாப்புனா என்ன சொன்னா? கட்டுதல். எழுத்துக்களால் சேர்ந்து, எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல்லை உருவாக்குது. அந்த சொல் வந்து ஒரு பொருளை தருது. அந்த பொருளை முறைப்படுத்தி ஒரு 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 செய்யுள்ள வடி கட்டுது தெரியுமா, முறைப்படுத்துது பத்தியில, அதான் யாப்பு. ஓகேவா? அப்ப யாப்பின் உறுப்புகள் என்ன? 6 உறுப்புகள் சொன்னேன். யாப்பின் உறுப்புகள் என்ன? 6. ஓகேவா? இதே நம்ம ஃபர்தரா ஒவ்வொரு கிளாஸ்லயும் பார்ப்போம். அடுத்து அணி. அணி சொன்னல, அணின்னா அழகுபடுத்துறது. அதான் தமிழ் செய்திகளை மேன்மேலும் அழகுபடுத்துறது இந்த அணி. இந்த அணியே நம்ம நிறைய நிறைய டைப் நிறைய வகைப்படும். உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, தற்குறிப்பேற்ற அணி, இயல்புண விசி அணி, இப்படி பல வகை இருக்கு. இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லையும் தனித்தனியா பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது டவுட் இருக்கா நீ பார்த்த கிளாஸ்ல? ஏதாவது டவுட் இருந்தா நீங்க சொல்லுங்க, நான் அடுத்த கிளாஸ்ல நம்ம ஃபர்தரா எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். Okay students, thank you.